இந்த கோட்டைக்கு தான் நான் இன்றைக்கி போக போகிறேன். இந்த நகரத்தோட எல்லை வந்து கடந்த 1000 ஆண்டுகளாக மாறவே இல்லை. அப்புறம் இந்த பிளேஸில் தான் விண்ணை தாண்டி வருவாயா மூவி சாங் ஷூட், அப்புறம் கேம் ஆஃப் த்ரோன் வெப் சீரிஸும் எடுத்திருக்காங்க. ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மால்டாவில் இருக்கக்கூடிய சைலண்ட் சிட்டியை பற்றி தாங்க கைஸ். இந்த அமைதியான நகரத்தை பற்றியும் இங்கே இருக்கிற தெருக்களை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். இப்போ கோட்டைக்கு பக்கத்தில் வந்துட்டோம் கைஸ். இதுதான் கோட்டையோட வரைபடம். இந்த கோட்டைக்கு மொத்தம் 3 வழி இருக்குது கைஸ். அதுக்குள்ளே தான் உள்ளே வரத்துக்கும் வெளியே போகிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் கேட். இந்த கேட்டோட நேம் வந்து க்ரீக் கேட், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு கேட்டோட நேம் வந்து வெல்ஹேனா கேட். மூணாவதாக வந்து இருக்கிற கேட்டோட நேம் கரீஜன் கேட். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன கேட். அது நம்ம உள்ளே போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோட்டையோட சுவர்கள் வந்து அரபுகள் கட்டியிருக்காங்க. அது எப்போ பார்த்தோன்னா 9வது நூற்றாண்டில். அப்புறம் கோட்டையோட ஹைட் வந்து பார்த்தோன்னா 82 அடி இருக்குது. அதோட அகலம் 10 மீட்டர் வரைக்குமே இருக்குது காய்ஸ். இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம நடந்து போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து கார்டனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பக்காவாக இவங்க வந்து இப்போ வரைக்குமே இந்த கோட்டையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் வராங்களே காய்ஸ். அப்புறம் கோட்டைக்கு வெளியே இவ்வளோ பெரிய சுவர் இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு பெரிய அரண்மனை இருக்குன்னு யோசிப்போம். அதுதான் இல்லை, உள்ளே வந்து நிறைய வீடுங்க இருக்குது கைஸ். அப்புறம் வந்து சர்ச் இருக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
இதுக்குள்ளவும் சில பல சுரங்க பாதைகளும் அதுக்கப்புறமா வந்து ஹிடன் ரூம்ஸுமே இருக்குது கைஸ். நம்ம அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகலாம் வாங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த கோட்டை வந்து சுமார் கிட்டத்தட்ட 700 மீட்டர் வரைக்கும் லென்த் இருக்குது கைஸ். இந்த கோட்டையோட சைஸ் பார்த்தோன்னா 0.9 சதுர கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலி இங்கே இருக்கிற சிட்டிலே இதுவும் ஒரு சிட்டி தாங்க. இப்போ வல்லட்டாக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட இந்த சிட்டியை தான் மெயின் பிளேஸாக வந்து கன்சிடர் பண்ணாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக தெரியல, இப்போ வந்து கேபிட்டல் சிட்டியாக வல்லட்டா இருக்குது கைஸ். கைஸ் ஆல்மோஸ்ட் இப்போ என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எம்தினா அப்படின்ற நேமுக்கு என்ன மீனிங்னா அரணமிட்ட நகரம், அதாவது பாதுகாக்கப்பட்ட நகரம்னு அப்படின்னு சொல்லுவாங்களாம் அரபு மொழியில்.
ஸோ வாங்க அப்படியே நம்மளும் உள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஒரு பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேஸை நம்ம கிராஸ் அவுட் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்துடும். அதோட மேப் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் மேப்பு. ஸோ இப்போ இந்த பிளேஸில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த பிளேஸ்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் அப்படியே உள்ளே போகலாம். கைஸ், இந்த இடத்துல தான் வந்து அந்த கேம் ஆஃப் த்ரோன் வந்து ஒரு சீன் எடுத்தாங்க. அதோட இமேஜ் சைடில் உங்களுக்கு ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், லைக் கோட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் அதோட வந்து என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. ஏன் அப்படின்னா எதிரிகள் யாரும் ஈஸியாக உள்ளே வரக்கூடாதுன்ற ஒரே ரீசனுக்காக என்ட்ரன்ஸ் எல்லாமே சின்னதாக வச்சுருக்காங்க. கைஸ், நான் உங்களுக்கு இந்த இமேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். இது எம்தீனாவோட பனிஷ்மெண்ட், ஓகேங்களா, மியூசியம். இது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் ஃப்ளட்ஜாக காமிக்கிறேன். பட் இதை பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த பிளேஸில் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் போக போகிறது. என்னென்ன பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ குதிரையில் போகிறதுக்கும் வந்து இங்கே இருக்குங்க. தேவையாக இருக்கிறவங்க குதிரையில் போய்க்கலாம். ஆப்போசிட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்களா, அதுதாங்க இங்கே இருக்கிற police station. So any emergency வந்து அங்கே காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே உள்ளே வந்ததுமே ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று ரைட் சைடில், ஒன்று வந்து லெஃப்ட் சைடில். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் தான் போகிறோம். லெஃப்ட் சைடில் போயிட்டு நம்ம வந்து ரைட் சைடில் ரிட்டன் வருவோம். மேக்ஸிமம் இங்கே வரவங்க வந்து நடந்து தான் வருவாங்க. இந்த மாதிரி வந்து கார் ஏதாச்சும் உள்ளே போச்சுன்னா இங்கே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக கூட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது மட்டும்தான் வந்து கார் எல்லாமே அலோவ் பண்ணுவாங்களே. அப்படி இல்லைன்னா வந்து மேக்ஸிமம் யாரும் காரில் வரமாட்டாங்க. வரவங்க வந்து நடந்து போயிட்டு உள்ளே பார்க்குவாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி குதிரை வண்டியிலையும் போயிட்டு பார்க்குற மாதிரி தாங்க இருக்குமே. சரி வாங்க அப்படியே நம்ம நடந்து உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது மேக்ஸிமம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆஃப் சீசன் வேறு. ஸோ க்ரௌட் அதிகமாக இல்லை. அதுவும் இல்லாமல் இது நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி டைமில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த பக்கமும் யாரும் இல்லை, அந்த பக்கமும் யாரும் இல்லை. அப்படியே கொஞ்சம் இதே வந்து நம்ம நைட்டில் போயிட்டு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும் நமக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து லைட்டிங்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குமே. இப்போ நம்ம தனியாக போகும்போதே வந்து வழி மாறிட்டோமா இல்லை எப்படி போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்ற கன்ஃபியூஷன் நமக்கு இருக்கும். எதனாலனா இந்த வழி வந்து எங்கே போயிட்டு நம்மளை விடுன்ற எண்டு வந்து நமக்கு எக்ஸாக்டாக தெரியவே தெரியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம்லாம் வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, யாராச்சும் இருக்காங்களா? யாருமே இல்லை. ஸோ நமக்கு பின்னாடி பார்த்தாலுமே யாரும் இருக்க மாட்டாங்க. அதையும் என்ன உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இப்போ நம்ம வந்த வழி. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நம்ம டேர்ன் பண்ணி இந்த பக்கம் காமிச்சாலும் யாரும் இல்லை. எதனாலனா அந்தளவுக்கு ரொம்ப சைலண்ட்டான சிட்டிங்க.
இது ஆஃப் சீசன்றதுனால இவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. இதே வந்து சம்மர் சீசனில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பிளேஸை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் அப்ராட்லேருந்து வருவாங்க. ஸோ அவங்களோட வெக்கேஷன்ஸை வந்து இங்கே நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க கைஸ். இந்த எம்தினால கன்ஃபியூஸ்டு ஸ்ட்ரீட்டுன்னு நேம் வரத்துக்கு ரீசனே இதுதாங்க. இந்த அமைதியான நகரத்தில் ஏன் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாராச்சும் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணவும் முடியும். அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து ஈஸியாக அவங்களால வெளியே போக முடியாது. ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் கழித்து இப்போ தான் வந்து ஒரு ஏஜ்டு பீப்புள் வராங்களே. ஸோ நம்ம இப்போ எங்கே போய் பார்த்தாலும் அவ்வளோவா க்ரௌட் இருக்கவே இருக்காது கைஸ். நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் இன்னும் நிறைய பிளேசஸ் காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த கோட்டையோட மூணாவது சின்ன கேட்டு தாங்க. இதுதான் அந்த கேட்டு. இதில் வந்து வெஹிக்கிள்ஸ் எதுவுமே அலோடு இல்லைங்க. ஜஸ்ட்டு நடந்து போகிறவங்களுக்காக மட்டும்தான் அந்த வழியே. வாங்க இந்த பக்கம் போகலாம். இந்த பக்கம் போனாலும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பில்டிங்லாம் பாருங்கள் எவ்வளோ பழமையாக இருக்குது. அதோட தொன்மையும் இன்னும் மாறாமல் அப்படியே இருக்குது கைஸ். புதுசாக கட்டியிருக்காங்களான்னு கூட தெரியல. ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்களோட தொன்மையை வந்து இப்போ வரைக்குமே பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ வாங்க இந்த வழியில் போகலாம். இந்த வழியில் போனாலும் யாரும் இருக்க மாட்டாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஸோ இது இந்த பில்டிங்குள்ளே வந்து சுரங்கப்பாதைகள் ப்ளஸ் வந்து லைக் இன்னும் நிறைய ஹிடன் ரூம்ஸுமே இங்கே இருக்குது.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பட் என்னென்னா நம்ம வந்து இதுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்க முடியாது. இந்த பில்டிங்கில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா நமக்கு ரைட் சைடில் வந்து ஒரு சர்ச் வரும் கைஸ். ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோட்டைக்கோட நடுவில், அதாவது சென்ட்ரல் பிளேஸில் இது வந்து இருக்குது கைஸ். ஸோ இங்கே இருக்கிறவங்க வந்து மக்கள் இந்த இடத்துல ப்ரேயிங்க்கு வருவாங்க போல். நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம். ஆனால் வந்து இவ்வளோ நேரத்தில் ஒரு சிலரை தான் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ அதுக்கும் மேலே கொஞ்சம் பேர் இருக்காங்க. எதனாலனா இங்கே கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது கைஸ். ஸோ அவங்களோட லஞ்சு அந்த மாதிரி வந்து சாப்பிட வந்திருக்காங்க. இந்த சைலண்ட் சிட்டியில் மக்கள் தொகை எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தோன்னா ஆவரேஜாக 300 to 400 அப்படி தாங்க இருக்காங்களே. நான் வந்து இந்த கோட்டையில் சொல்லலை கைஸ், இந்த சிட்டியில் கூட ரொம்பவே கம்மியான மக்கள் தொகை தான் இங்கே இருக்காங்க. மேக்ஸிமம் இந்த பிளேஸில் இப்போதைக்கு வர்றது வந்து டூரிஸ்ட் அப்படி தாங்க வராங்களே. நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா இந்த எம்தினா சிட்டியிலிருந்து மால்டாவோட ஓவர் வியூ கொஞ்சம் பார்க்கலாம் கைஸ். அங்கே பாருங்கள், கொஞ்சம் பேர் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்மளும் மேலே ஏறி போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத.
ஸோ அப்படியே நம்ம படிக்கட்டு எல்லாமே ஏறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இங்கேருந்து பாருங்கள் லேண்டெல்லாம் தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடல் தெரியும். ஈஸியாக ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ் போயிடலாம். அப்படியே நம்ம ஒரு 5 to 10 kilometres வந்து போனோம் அப்படின்னா கடலை வந்து ஈஸியாக போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கைஸ் இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வில்லேஜை பார்க்கலாம், இல்லை வந்து சிட்டியை கூட நம்ம பார்க்க முடியும் இங்கேருந்துட்டு. கைஸ் ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம கிளம்புற நேரம் வந்துருச்சு இந்த இடத்துல இருந்து. ஸோ இப்போ ஒரு கார் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வழியில் தான் இப்போ ரிட்டன் நம்ம போக போகிறோம். இங்கே இருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஒரு ரைட், இந்த ரைட் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இப்போ இந்த கப்புள்ஸ் வந்தாங்க பார்த்தீங்களா, ஸோ இங்கேருந்து தாங்க இதில் இருந்து ரைட் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்து லெஃப்ட் வரோங்க. அங்கே ஒரு போலீஸ் வண்டி நிற்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி தாங்க அந்த லெஃப்ட் வரோம். ஸோ வாங்க, இப்போ ஃபாரினர்ஸ் 4 பேர் வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வழியில் தான் இப்போ நம்ம ரிட்டன் கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த கண்ட்ரியில் எப்படி மக்களை பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்து, அதாவது டார்ச்சர் பண்ணாங்கன்றதை தான் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்க போகிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you.
3, 2, 1.